தொழுகை பண்ற முஸ்லீம நீ இன்னைக்கு தொழுகை பண்ணாதன்னு நீங்க சொல்லிடுங்க. நான் என் லைஃப் லாங் ஆள் விட்டு வந்துடுறேன் சார், உங்க வீட்டு வேலைக்காரனா வரேன். சொல்லுங்க பாப்போம், தைரியம் இருக்கா உங்களுக்கு? சொல்லுவீங்களா? அப்ப இன்னைக்கு போய் சாமி கும்பிடாதுன்னு சொல்றீங்க என்ன? சொல்லுங்க. முஸ்லீம 5 நேரம் தொழுகை இல்லை நீ பண்ணப்படாதுன்னு சொல்லுங்க. தடுத்து பிடுங்க ஒரு முஸ்லீம. வாழ்நாள் பூரா உங்களுக்கு அடிமை சார் ராஜா. உங்களுக்கு தைரியம் இருந்தா சொல்லுங்க சார். ஒரு முஸ்லீம் சொல்ல முடியுமா? ஒரு ஹிந்துவை பார்த்து நீ சாமி கும்பிடாதங்கிறீங்க.
சாமி கும்பிடலாம், சாயங்காலம் கும்பிடலாம், நாளைக்கு கும்பிடலாம்.
ஏன் அவன் 5 நேரம் தொழுகை அந்த நேரம் மீறுவானா? ஞாயிற்றுக்கிழமை மாசுக்கு போற கிறிஸ்டியனை நீ மாசுக்கு ஞாயிற்றுக்கிழமை போகாத, திங்கக்கிழமை போய்க்கோ சொல்லுவீங்களா? சொல்லுங்க சார். யாரா இருந்தா என்ன, நீங்க இல்ல கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நான் இன்வைட் பண்ணி வீட்டுக்கு காபி சாப்பிட வந்தாங்கன்னா that's all right. அப்ப என் ஃப்ரெண்டு ஏன் பண்றீங்க? அராஜகம், சட்ட விரோதம்.